அவங்களுக்கு சுத்தம், சுகாதாரம், கல்வி இதை செய்யறதுக்கு தான் முதல்ல அவங்க முன்னெடுத்தது. தன்னோட பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கு இந்த சுத்தம், சுகாதாரம், கல்வியை கொடுக்கணுங்கிறத அவங்க முதல் முன்னெடுப்பா அவங்க அதுல எடுத்துக்கிட்டாங்க. அது முக்கியம். இந்த விதை தான், இந்த இந்த எண்ணம், இந்த மாசிங்பேட்டையில அவங்க போட்ட இந்த விதை தான் பிற்காலத்துல தமிழ்நாடு பெண்கள் நல சங்கம்னு ஒண்ணு அவங்க கொண்டு வந்து ஒரு ஆலமரமா இன்னைக்கு அது நிக்கிறதுக்கு முத்தாய்ப்பா அமைந்தது அந்த மாசிங்பேட்டையில அவங்க செஞ்ச இந்த செயல்தான். அடுத்தது இதுல யாரெல்லாம் அன்னைக்கு துணையா இருந்தாங்க அப்படின்னா, அந்த ரயில் பயணத்துல அவங்களுடைய தோழி செல்வி காமாட்சி அவங்க இவங்களுக்கு ரொம்ப துணையா இருந்திருக்கிறாங்க. அவங்க இணை இயக்குனரா அந்த அன்னை இல்லத்துல இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வானொலி நிலையத்துல முதல் பெண் இயக்குனரா சத்யபாமா இருந்திருக்கிறாங்க. அவங்களும் இதுல அவங்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஓய்வு காலத்துல வர வந்த பண பலன்கள் எல்லாத்தையுமே அன்னை இல்லத்துல போட்டு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உதவியா இருந்திருக்கிறாங்க.